இது ஒரு வெயிட் மிஷின், ஆனால் weight கம்மியாக காட்டுது. weight அறுபத்தஞ்சு காட்டுது. ஆனால் வேற வெயிட் மிஷினில் செக் பண்ணி பார்த்தா எழுபத்தி ஒன்று காட்டுது.
கம்மியா காட்டினா நல்லதுதானே, அதுக்காக தானே பல பேர் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டா சொன்னீங்க.
ஃபர்ஸ்ட் உள்ள கழட்டி பார்ப்போம்.
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
இந்த டிஸ்பிளேவை கழட்டிட்டு இந்த சென்சாருக்குள்ள வயர்லாம் நம்ம செக் பண்ணணும். இங்கே நாலு இதுக்கு நாலு மொத்தமாக வந்து எனக்குள்ள கனெக்ஷன் இருக்கணும். ஏதாவது கலந்துருக்கா? எதுவும் கலந்த மாதிரி இல்லையே. இதில் மொத்தம் நாலு சென்சார் இருக்குது. நாலு சென்சார் வந்து நம்ம மொத்தமாக அமுக்கும் போது கரெக்டான weight காட்டும். ஏதாவது ஒன்று ரிப்பேர் ஆனால் கூட weight கம்மியாக காட்டும். இதில் நாலு சென்சார் வந்து நம்ம செக் பண்ணணும். இந்த நாலு சென்சாரில் இந்த மூணு சென்சார் நல்லா இருக்குது. ஆனால் இது மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்குது. இதில் வந்து லாக் உடஞ்சிருக்கும் போல். நம்ம ஃபுல்லாக கழட்ட முடியுதான்னு பார்ப்போம்.
இந்த ரப்பரை வேணா எடுத்து பார்க்கா.
உள்ள ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க.
ம்
இதை கழட்டினா ஈஸியாக வந்துடும். வந்துருச்சு.
ம்
இந்த ரெண்டு ஸ்க்ரூவில் ஒன்று மட்டும்தான் கரெக்டாக மாட்டியிருக்கு, ஒன்று ஒழுங்காக மாட்டாமல் இருந்திருக்கு. நம்ம இதை மா கரெக்டாக மாட்டி பார்ப்போம். இப்போ நல்லா ஆடாமல் இருக்குது.
கேக்குதா வெடிச்சத்தா?
இப்போ நம்ம செக் பண்ணி பார்ப்போம். இப்போ எழுபத்தேழு கிலோ கரெக்டாக காட்டுதான்னு செக் பண்ணி பார்ப்போம்.
வா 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 வாடி வாடி.
அதாவது காலை கழுவிட்டு பார்த்தா கரெக்டாக காட்டுது போலடா.
எது?